வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
இதை பார்த்து கொண்டிருக்கிற எங்களோட உறவுகள் எல்லாருக்கும், எங்களோட அக்குட்டி பிச்சுமணி பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் இந்நேர வணக்கங்கள். இரவு பொழுதுல எங்களோட எடிட்டர் விட்டு நிற்கிறோம், ஜோன் விட்டு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் என்ன, நான் அதுக்கு முதல்ல சொல்லுவோம். என்னன்னு சொன்னா, நாளைய பொழுதுல எங்களோட அக்குட்டி பிச்சுமணி நகைச்சுவை சேனலுடைய முதலாவது வருடம் பூர்த்தி. ஏராளமான காணொலியில் இருந்திருக்கும். அதே நேரம் எங்களோட வல்லசுல சேனலுடைய ரெண்டாவது வருஷ பூர்த்தி. அதை முன்னிட்டு ஒரு சிறப்பு பாடல் உண்டு வெளியிட போறோம். எல்லாரும் அறிஞ்சிருக்க போஸ்ட் எல்லாம் வந்து சோசியல் மீடியால சேவை பண்ணி கொண்டிருக்க சந்தோஷம். அது வந்த நாளைக்கு எத்தனை வெளியிட?
நாளைக்கு பின்னேரம் 5 மணிக்கு வந்து அக்குட்டி பிச்சுமணியின் யூடியூப் சேனல்ல அந்த பாட்டு வர போகுது.
பார்க்கலாம்.
இதுவரை காலமும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 185 வீடியோக்களுக்கு மேலே அப்லோட் பண்ணிட்டோம்.
சோட்டை விட.
ஷார்ட் வீடியோக்களை தவிர அதுல பெரும்பாலானாக்கள் அந்த அப்பா மகன் கண்டென்ட், மற்ற மாமா மருமகன் இதெல்லாம் கொஞ்சம் விரும்பி பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதுல இருக்கிற மாமா மருமகனுடைய அடுத்த எபிசோடு தான் அப்படி பாட்டாக்கி இருக்கிறோம்.
அது அடுத்த எபிசோடுக்கு அப்பால அந்த பாட்டு வந்து ஒரு எல்லாரும் பிடிக்கக்கூடிய மாதிரி ஒன்று தயார்படுத்தியிருக்கிறோம். நாளைக்கு அது பார்க்கக்கூடிய மாதிரி நம்புறோம் நல்லா.
வெற்றி துஷ்யந்தன் வந்து வரி எழுதியிருக்கிறார்.
ஓ, வரி வெற்றி துஷ்யந்தன், பத்மேரங்கட நண்பர் இசையமைச்சு கொண்டிருக்கிறார், இசையமைச்சிருக்கிறார். அடுத்து வந்து ரமணி கமரவழிப்பது அங்குசன் அதோட சேர்ந்து இணைந்து வேலை செய்கிறார். அடுத்து எங்கட நண்பன் ஜோன், ஜோனை பற்றி நாங்கள் அறிமுகம் கொடுக்கறது இல்லை. நீண்ட கால நண்பர், எங்களோட பல செயற்பாடுகளோட ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஒன்றா வேலை செய்திருக்கிறோம். அவர் தான் இப்போ அவற்றை வேலை நடந்து கொண்டிருக்குது. பெரும்பாலும் நாளை தந்து நினைக்கிறேன்.
மற்ற ரமணன் பாடி இருக்கிறார்.
அவர் ராமணன் பாடியிருக்கிறார். அங்கால பிச்சுமணியும் சேர்ந்து பாடியிருக்கிறார். எல்லாரும் நல்ல ஒரு கூட்டணி உண்டு. பத்மையன், வெற்றி துஷ்யந்தன் அண்ணா, ஜோன், நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். அடுத்த ரமணி, மற்ற எங்கட நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து நடிச்சிருக்கோம் கொஞ்சம் பேர்.
நிறைய பேர் வந்து வெளியில ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம். உதாரணமா தட்டி
தட்டி வேன் அண்ணா கேட்ட உடனே உதய அண்ணா அவர் ஆவணப்படுத்திக்க உடனே ஓமன்னு சொன்னார்.
யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
அது மாதிரி தட்டி வேன், எங்களுக்கு தட்டி வேன் ஒரு விருப்பம். அது என்ன ஒரு இளங்கடை அப்படி ஒட்டி ஒட்டி கொண்டே தட்டி வேனம் வந்து கொண்டு இருக்குது. இந்த பாடல் உங்களுக்கு விருப்பக்கூடிய மாதிரி, விரும்பி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு உங்களோட ஆதரவை தாங்கோ. ஆதரவு வேணும், நீங்க எல்லாரும் பார்த்து ரசிங்க. எங்களுக்கு அதான் பெரிய விருப்பம்.
அதே நேரம் கொமெண்ட்ல விமர்சனங்களையும்
ஓ, தாராளமா நீங்கள் என்ன சொல்றது, என்ன எவ்வளவு பாடல்கள் எவ்வளவு படங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. நாங்கள் எங்களால ஒரு முயற்சி. ஒரு வருஷம் எங்களோட ஒரு வருஷ பூர்த்தி, ரெண்டாவது வருஷ பூர்த்தி. அதால வந்து நாங்கள் ஒரு வித்தியாசமான பாடலை கொடுக்கணும்னு முயற்சி செய்யறோம். அது நாளைக்கு பார்க்கக்கூடிய நாளைக்கு 5 மணிக்கு எல்லாரும் உங்களோட அக்குட்டி பிச்சுமணி யூடியூப் சேனல்ல பார்த்து மகிழுங்க. முடிச்சிடுவோம், முடிப்போம்.
ஆமாம்.
நன்றி நன்றி.
நன்றி.
ஜோன். ஆ.
நாளை பாட்டு வருமோ?
பாட்டு வருமோ?